ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து சேம் ஏஜ் சார். அதுக்கு முன்னாடிலேருந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா நான் நேஷ்னல்ஸ் விளையாடுறேன். கபடியில் வந்து நேஷ்னல்ஸ் விளையாடிட்டு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் யூனிவர்சிட்டி மெட்ராஸில் விளையாடி கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். அடுத்து நான் நேஷ்னல்ஸ் விளையாடிட்டு இருக்கேன். இவளுக்கு வந்து அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வீட்டில் வந்து மூணாவது பையன். எங்கள் பெரிய அண்ணனுக்கு கூட கல்யாணம் ஆகலை இன்னும். அப்போ என்ன ஆகுது, இவங்க வீட்டில் வந்து அலைன்ஸ் வந்து ரயில்வே மாப்பிள்ளையே பார்த்துட்டாங்க உங்கள் அப்பா. அப்போ என்ன சொல்கிறாங்க, வந்து எங்கள் வீட்டில் இது மாதிரி பார்த்துட்டாங்க அப்படின்ன உடனே என்ன பண்ணோம், எனக்கு இப்போ கபடி கெரியரில் நான் எடுத்துகிட்டு போகணுமா இல்லை வேறு ஏதாவது வேலை பார்க்கணுமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நோட்டிஃபிகேஷனில் போலீஸ் அப்ளை பண்ணி போலீஸுக்கு போட்டுறேன். அது டிகிரியே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு இவ தான் நம்ம லைஃபு, கண்டிப்பாக இவளை கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால் இவங்க ஒரு வேலைக்கு போனால் தான் இவளை வந்து அவங்க வீட்டில் ஹோல்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் வந்து நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட போய் அவங்க அம்மாவை பார்த்தேன்.
உங்களுக்கு கபடி எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் சார். இப்போ வரைக்கும் விளையாடிட்டு இருக்கேன் சார்.
அப்புறம் எப்படி அந்த கபடியை விட்டுட்டு இவங்களை கல்யாணம் பண்ணீங்க?
அந்த லெவலில் இவங்களையும் பிடிச்சிருந்தது.